அனைவருக்கும் வணக்கங்க. ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசையோடு வரவேற்கின்றோம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஒரு மந்திர முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சர்வசக்தி வாய்ந்த சிவனின் வசீகர மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆதி பைரவர் மந்த்ரா சேனல் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே மந்திரத்தில் சகல விதமான நன்மையான வசீகரங்கள் உங்களுக்கு வந்துட்டு உண்டாக ஆரம்பிக்கும். சகல ஜன Vasiyam, தொழில் Vasiyam, இதுபோல் சகலமும் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இப்போ நாம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பூஜைகளும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிமுறைப்படி இம்மந்திரமானது கூறி வந்தாலே முழு பலனானது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது தொடர்ந்து இம்மந்திரத்தை மது மாமிசம் தவிர்த்து 48 நாட்கள் காலை மாலை என இருவேளையும் 108 ஒரு வீதம் வடக்கு முகம் பார்த்து அமர்ந்து இம்மந்திரத்தை கூறும்படியாக இருக்கும். இம்மந்திரத்தை கூறும் முன்பாக விநாயகரையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிநடத்தக்கூடிய குருமார்களையும் வணங்கி சிவனை மனதில் நினைத்து ஒரு கணம் வணங்கிய பின்பு இம்மந்திரத்தை தினசரி காலை மாலை என இருவேளையும் 108 ஒரு வீதம் கூறி வர இம்மந்திரமானது உங்களுக்கு சித்திக்கும். இம்மந்திரம் கூறக்கூடிய நேரம் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் மாலை வேளை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாரையும் இம்மந்திரத்தை தாராளமாக கூறி வரலாம். இம்மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் நங் வசிய நம. இதுதாங்க இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். விரைவிலேயே உங்களுக்கு சித்திக்கக்கூடிய ஒரு மந்திரம். சகல விதமான நன்மைகளும் வசியத்தன்மைகளும் உங்களுக்குள்ளே உண்டாகும். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.